அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்களா? சத்தம் போட்டு அழணும் போல தோணுதா? உடனே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிறைய பேர் மனசுல சில நேரங்களில் வெளியில சொல்ல முடியாத வேதனைகள் இருக்கும். நாம இந்த பிரச்சனையை சொல்றதுனால நமக்கு மேலும் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற பயம் இருக்கும். நமக்கு துணையா யாருமே இல்லை அப்படிங்கிற வேதனை இருக்கும். அவங்கெல்லாம் உடனடியாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க மனசுல இருக்கிற சஞ்சலங்களும் உங்க மனசுல இருக்கிற கவலைகளும் நிச்சயமா நீங்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஆனா அதீத பலன் கொடுக்கறத உடனடியாக உங்களால உணர முடியுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை எப்பெல்லாம் உங்க மனசு இறுக்கமா இருக்கோ அப்பெல்லாம் செஞ்சு பாருங்க. நீங்க செய்து முடிக்கிறதுக்குள்ளேயே உங்க மனசு இலகுவாகிறத உங்களால கண்டிப்பா உணர முடியும். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க இந்த திட்டத்தில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த மனநிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நேரடியாக முதல்ல கை கால் முகத்தை போய் கழுவிட்டு வாங்க. பாத்ரூமில் கழுவிட்டு நேராக சமயக்கட்டுக்கு போங்க. ரெண்டு கையிலையும் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுங்க. எடுத்துட்டு நேராக ஒரு அமைதியான இடத்துக்கு போங்க, அல்லது பூஜை அறைக்கு போங்க. போயிட்டு கீழே ஒரு துணியை விரித்து ஒரு ஆசனம் அமைத்துக்கோங்க. அதாவது ஒரு துணியை விரிச்சிட்டு ஒரு பலகையோ ஏதோ இருந்தால் அது மேலே உட்காந்துக்கோங்க. எதுவுமே இல்லையா அந்த துணியிலேயே உட்காந்துக்கோங்க, தவறு கிடையாது. கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி உட்காந்துக்கணும். எங்க நான் கையில் ஏற்கனவே கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதன் பிறகு போய் இந்த துணியெல்லாம் விரிக்க முடியுமா அப்படின்னா கிண்ணத்தில் போய் நீங்கள் முதல்ல உப்பை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் ரெண்டு கைகளையும் கல் உப்பு எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. பெட்ரூமில் போய் உட்காந்துக்கலாமா? தாராளமாக உட்காந்துக்கலாம், தவறு கிடையாது. அந்த இடம் சுத்தபத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி நான் ஆஃபீஸில் இருக்கேங்க, நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் கை கால் முகம் கழுவிக்கணும், கல்லுப்பு தேவை, இது ரெண்டும் கண்டிப்பாக தேவை. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. உட்காந்துட்டு நல்லா டைட்டாக உப்பு பிடிச்சிக்கோங்க. அந்த உப்பு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வேர்வை துளிகளை உண்டு பண்ணணும். அதை மாதிரி டைட்டாக இறுக்கமாக பிடிங்க, குத்தும் பரவாயில்ல. நீங்கள் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு என் மனசில் இருக்கிற அத்தனை நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியில் போகட்டும் அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரபஞ்சத்தையும் நினச்சி வேண்டி ஒரு 3 நிமிஷம் அதே இடத்துல உட்காந்துருங்க. கொஞ்ச நேரம் கழித்து என்ன ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா கைக்குள்ளெல்லாம் ஒரு மாதிரி லேசாக நீர் பசை ஆரம்பிக்கும். அதாவது உங்கள் உடம்புல இருக்கிற சூடும் இந்த கல்லுப்பும் சேர்ந்து ஒரு மாதிரி லேசாக தண்ணி சுரக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்கள் அதே இடத்துல உட்காந்துருங்க. அதன் பிறகு அந்த உப்பை கொண்டு போய் தண்ணீரில் போட்டுருங்க. போட்டு கரைச்சி தூர ஊற்றிட்டு உங்கள் கை கால் முகம்லாம் கழுவிட்டு திருப்பி வந்து ஒரு 2 நிமிஷம் உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களை எந்த விஷயம்லாம் குழப்பிக்கிட்டு இருந்துச்சோ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அதை நீங்கள் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கும். இந்த சூட்சமத்தை உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சு பாருங்களேன், கண்டிப்பாக பல அற்புதங்களை உங்களாலையும் செய்ய முடியுங்க.
கவலை அப்படிங்கிறது நிரந்தரமானதே கிடையாது. அதை சரி செய்யறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. கவலைப்பட்டுக்கிட்டு ஒரே இடத்துல ஓஞ்சி இருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கவலைகளும் துன்பங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை தீர்க்கிறதுக்கு என்னென்ன சூட்சமங்கள் இருக்குது அப்படிங்கிறத முழு முயற்சியோடு கையாண்டு பாருங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.